ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துருக்கிறது பெஸ்ட் சினிமா, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் கூலி மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எனக்கு Coolie movie morning show tickets கிடைக்கல, ஈவினிங் தான் பார்த்தேன். ஈவினிங் ஷோ போய் ஷோ முடிஞ்சு வீட்டுக்கு வரதுக்குள்ளே நைட் ஆகிடுச்சி. ஸோ நைட்டே வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் சோஷியல் மீடியாவில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு வீடியோ போடணும்னு தோணல. இருந்தாலும் எது நம்மளோட ஒப்பீனியனை சொல்லிவிடுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். என்ன ஆச்சு ப்ரோ, படம் நல்லா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, அது சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மூவி தான் தமிழ் சினிமாவில் ஃபஸ்ட்டு தௌசண்ட் க்ரோர் ரீச் பண்ணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ரீச் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீச் பண்ணாது. ஏன் ப்ரோ அந்தளவுக்கு படம் ஒர்த்து இல்லையான்னு கேட்டிங்கன்னா, படம் கண்டிப்பாக ஒர்த்து தான். பட் நம்ம ஆளுங்க கண்டிப்பாக இதை ரீச் பண்ண விட மாட்டானுங்க. நிஜமாவே நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலை. நல்லா இருக்க படத்தையும் இவ்வளோ மோசமாக ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கமெண்ட்ஸ்லலாம் போய் பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்குலாம் இந்த மூவி ஒர்ஸ்ட்டு கிடையாது. கண்டிப்பாக நான் ஆயிரம் கோடி அடிக்கிற அளவுக்கு ஒர்த்தான ஒரு படம் தான். பட் ஏன் இப்படி பேட் கமெண்ட்ஸும் பேட் ரிவ்யூவும் கொடுத்துட்ருக்காங்கன்றது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்பவே நல்லாவே வந்திருக்கு. என்னோடய பாயிண்ட் படி இந்த படத்தில் இருக்க ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மூவியோட மெயின் வில்லன் நாகார்ஜுனா கேரக்டர் மட்டும் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக காமிச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி இந்த மூவி ரொம்பவே சூப்பராகவே வந்திருக்கு. நிறைய ஹை மூமெண்ட்ஸ், நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. மியூசிக்கும் பக்காவாக ஒர்க்காக ஒர்க் ஆகிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப்க்கு பத்துக்கு நைன் மார்க் கொடுக்கலாம். செகண்ட் ஹாஃபுக்கு டென்னுக்கு டென்னே கொடுக்கலாம். அந்தளவுக்கு படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் இந்த மூவி பார்த்துட்டிங்களா இல்லையா அப்படின்னா, பார்த்துட்டிங்கன்னா இந்த மூவி எப்படி இருக்குது, உங்களுக்கு இந்த மூவி ஒர்க் ஆச்சா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்துக்கே கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் எனக்கு திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவன் ஒரு ரஜினி ஃபேன், அதனால தான் ரஜினி முட்டு கொடுக்குறான் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி அடிக்கணும்னா அதுக்கும் ஃபஸ்ட்டு தமிழ் ஆடியன்ஸ் எல்லா மூவியும் சப்போர்ட் பண்ணால் தான் நடக்கும். அதுக்குன்னு நமக்கு எல்லா மூவியும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லலை. நல்ல மூவி வரும்போது அது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணால் தான் ஆயிரம் கோடி ரீச் பண்ண முடியும். இல்லைனா கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும். ஸோ ஏன் வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே குத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.